வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் செம்பருத்தி பூவில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் பலரும் வந்து செம்பருத்தி பூ வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ அதை வந்து வேறு வேறு வகைகளில் வந்து பயன்படுத்திட்டு இருப்போம். செம்பருத்தி பூக்களை ஷாம்பு, கண்டிஷ்னர், பவுடர் அப்படின்னு பல்வேறு வகைகளை பயன்படுத்தலாம். ஆனால் செம்பருத்தி பூக்களை நேரடியாக உட்கொள்வது பற்றி பலரும் வந்து தெரிஞ்சிருக்கிறது தான். செம்பருத்தி பூக்களை உட்கொள்வது நம்மளுடைய உடலில் பல மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆந்தோசைனின்கள் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் போன்ற பல்வேறு அதிசய கலவைகள் எல்லாமே நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ செம்பருத்தி பூவை நம்ம உட்கொள்வதாலேயோ அல்லது நம்ம பயன்படுத்துறதாலேயோ நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கு நம்ம செம்பருத்தி பூ எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உடலில் அதிகளவு கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய போது தமனிகளில் வந்து அடைப்பு ஏற்படும், இதய நோய் அபாயத்தை எல்லாம் இது அதிகரிக்கலாம். இதுக்கு வந்து சிறந்த ஒரு உணவாக செம்பருத்தி பூ வந்து பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூவினுடைய ஜூஸ் அதை வந்து வாய் வழியாக உட்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய மொத்த கொழுப்பினுடைய அளவு வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். மேலும் இது உடலில் வந்து ஹெச்டிஎல் என்ற நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டும் அதிகரிச்சுட்டு எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து குறைச்சிரும். செம்பருத்தி பூக்கள் இருக்கக்கூடிய சபோனின்கள் கொலஸ்ட்ராலை போயிட்டு பைண்ட் பண்ணி அது கூட வந்து உடல் கொலஸ்ட்ரால்களை உறிஞ்சுவதை தடுக்கும். நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான் இருக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் குறைக்கப்படும். இதன் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் குறையிறதால ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இருக்காது. இதனால் ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவிலே சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். பிபி ப்ராப்ளமெல்லாம் நமக்கு இருக்காது. அதாவது ரத்த அழுத்தமெல்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சரியாக இருக்கிறதால ரத்த துடிப்பு, இதய துடிப்பும் கண்ட்ரோலாக இருக்கிறதால நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்கான இதயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு செம்பருத்தி பூவினுடைய இதழ்களை பயன்படுத்தலாம். ரத்த அழுத்தம் குறைந்து போவதற்கு நம்ம செம்பருத்தி பூ வந்து எடுத்துக்கொள்ளலாம். செம்பருத்தி செடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வகையான பூக்கும் தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதமாக இது வந்து இது நம்ம டீ மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ரத்தத்தை வந்து குறைக்கும். அதாவது ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், அந்த பிபி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் டயஸ்டோலிக் ரத்த அழுத்தத்தை வந்து பத்து புள்ளி ஏழு சதவீதமாக குறைக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே மிதமான உயர் ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் செம்பருத்தி பூ தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு இருக்காது. So high B P, low B P எதுவாக இருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த ரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்ந்து போய் ரத்த அழுத்தம் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு, பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு செம்பருத்தி பூ எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு செம்பருத்தி பூவினுடைய அந்த இதழ்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் பல்வேறு நோய்களை வந்து எதிர்த்து போராடக்கூடிய திறன் கொண்டு இருக்குது அப்படின்றதால உடலில் வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வந்து கொண்டிருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அதன்படி செம்பருத்தி பூவினுடைய ஜூஸ், அந்த செம்பருத்தி பூவினுடைய சாறுகள் டி செல்கள் மற்றும் பி செல்களை தூண்டும். இது வந்து நோய் எதிர்ப்பு தொற்றுகளை வந்து எதிர்த்து போராடும். ஸோ நோய் தொற்றுகளை நமக்கு வந்து எதுவும் ஏற்படாது. எனவே உடலில் வந்து இம்யூன் பவரை வந்து அதிகரிக்கிறதுக்கு செம்பருத்தி பூக்கள் கொண்டு தயார் செய்யப்படக்கூடிய செம்பருத்தி தேநீரை ஒரு கப்பு நம்ம செம்பருத்தி டீ மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்யூன் பவர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படுவதால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கூந்தல் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு செம்பருத்தி பூவை பயன்படுத்தலாம். பொதுவாக செம்பருத்தி இலைகளை பல்வேறு வழிகளில் முடி பராமரிப்பில் பயன்படுத்திட்டு தான் இருக்கும். செம்பருத்தி இலைகளை தலைக்கு பயன்படுத்துவது கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோட பல்வேறு முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவதாக அமைகிறது. அதனால் செம்பருத்தி இலைகளை உட்கொண்டு வருவது அல்லது தலைக்கு வந்து பூசுவது இயற்கையான முடி வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இருக்கும். ஸோ இந்த செம்பருத்தி பூவினுடைய இதழ்கள் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், குறிப்பாக உயிர் சத்து, இது எல்லாமே நம்மளுடைய தலைமுடிகளை வந்து வேர்கள்லேருந்தே ஆரோக்கியமான முறையில் வளர வைக்கிறதால முடி கொட்டுறது, பொடுகு தொல்லை இதெல்லாமே நமக்கு இருக்காது. இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் சரியாயிடும். ஸோ அதனால் முடி சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு செம்பருத்தி பூவினுடைய இதழ்களை பயன்படுத்தலாம். நீரிழிவு நோய்க்கு மருந்தாக செம்பருத்தி பூ இருக்குது. ஸோ உயர் ரத்த அழுத்தம் அளவு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. இது நரம்புகள், கண்கள் மற்றும் சிறுநீரகங்களினுடைய செயல்பாட்டுகளை விளைவில் விரைவில் விளைவுகளை வந்து ஏற்படுத்தலாம். இதில் வந்து மேலும் வந்து இது இதய நோய்க்கான ஆபத்தையும் அதிகரிக்கும். ஸோ அப்போ ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைய வைக்கிறதுக்கு செம்பருத்தி பூ ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து இருபத்தைந்து நாட்கள் செம்பருத்தி பூவினுடைய ஜூஸை வந்து நம்ம வாய் வழியாக உட்கொள்வதன் மூலமாக ரத்த குளுக்கோஸினுடைய அளவை குறைக்கிறதுக்கு முடியும். ஸோ நம்மளுடைய பிளட்டில் சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய செம்பருத்தி பூ இதழ் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த தோல் புற்றுநோய், ஸ்கின் கேன்சர், அதை தவிர்க்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு செம்பருத்தி பூ இதை பயன்படுத்தலாம். பல சமயங்களில் சூரியனுடைய யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்களால் சருமத்திற்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சில தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்கள் தோல் புற்றுநோய் ஏற்படுத்தலாம். இதுக்கெல்லாம் செம்பருத்தி பூக்களை பயன்படுத்தும் போது இந்த தோல் புற்றுநோய், இந்த ஸ்கின் கேன்சர் வந்து நமக்கு தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதன்படி செம்பருத்தி பூ உட்கொள்வது பாதுகாப்பான விளைவை ஏற்படுத்தும். ஸோ யூவி ரேஸால் வெளிப்படும் அந்த கதிர்களெல்லாம் நம்மளுடைய தோலை வந்து தாக்காத வண்ணம் செம்பருத்தி பூ வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து செம்பருத்தி பூ எடுத்துக்கொள்ளும் போது நம்ம நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.